அப்பன் வரு தருணம் இதே ஐயம் இலை கண்டாய். அஞ்சாதே அஞ்சாதே அகிலமிசை உள்ளார்க்கு எய்ப்பறவே சத்தியம் என்றுரைத்திடு நின் உரைக்கோர் எள்ளளவும் பழுதுவரா தென்னிறைவர் ஆனை. இப்புவியோ வானகமும் வானகத்தின் புறத்தும் எவ்வுயிரும் எவ்வவரும் ஏத்தி மகிழ்ந்திடவே. செப்பம் உரு திருவருட்பேரொளி வடிவாய்க் கழித்தே செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம் உணர்மனனே. இறைவன் வருதருணம் இதே இரண்டிலை அஞ்சலை நீ எள்ளளவும் ஐயமுறேல் எவ்வுலகும் களிப்ப நிறைமொழி கொண்டரைக இது பழுதுவராதிரையும் நீ வேறு நினைத்தயரேல் நெஞ்சே நான் புகன்ற முறைமொழி என்னுடையவன்தான் மொழிந்த மொழி எனக்கோர் மொழியிலை என் உடலாவி முதல் அனைத்தும் தானே. பொறையுறக் கொண்டருட்ஜோதி தன் வடிவும் உயிரும் பொருளும் அளித்தனைத்தானாயி புணர்த்தியது காணே. என் இறைவன் வருதருணம் இது கண்டாயிதற்கோர் எட்டுணையும் ஐயமிலை என்னுள் இருந்தெனக்கே. தன்னருள் தெள்ளமுதளிக்கும் தலைவன் மொழிதுதான். சத்தியம் சத்தியம் நெஞ்சே சற்றும் மயக்கடையேல் மன்னுலகத் துயிர்களெல்லாம் களித்து வியந்திடவே வகுத்துரைத்து தெரித்திடுக வருநாள்.